வணக்கம், welcomes to ulagathamizha. இப்போ நம்ம ஒரு breakfast combo recipe தாங்க பார்க்க போகிறோம். இதில் வீட் அல்வா, குதிரைவாலி பொங்கல், அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு tiffinsambar, கருவேப்பிலை மிளகு தோசை, அதுக்கு தேங்காய் சட்னி, beetroot poori, அதுக்கு பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு kuruma, இதெல்லாமே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குதிரைவாலி பொங்கல் செய்யறதுக்கு குதிரைவாலி அரிசி அரை கப்பும் கால் கப்பு பாசிப்பருப்பும் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஊற வச்ச நேரம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் குதிரைவாலி அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்தே உங்களுக்கு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்காக நான் வந்து இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதில் மூடி போட்டு விசில் வச்சிடலாங்க. மூணு விசில் வரட்டும். இப்போ விசில் வந்துடுச்சுங்க. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. நல்லா கிளறிட்டு ஒரு முறை இப்போ பொங்கலை தாளிச்சிக்கலாம். இப்போ பொங்கல் தாளிக்க எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் போல் நெய், இதில் மிளகு, சீரகம், பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், முந்திரி பருப்பு. இப்போ எல்லாம் நல்லா சிவக்கட்டும். முந்திரியெல்லாம் நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வருது. இப்போ கருவேப்பிலை. இப்போ அவ்வளவுதான். இப்போ இதை அப்படியே பொங்கலில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுலாங்க. ஒரு முறை எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுடணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. அவ்வளவுதான். நமக்கு இப்போ சுவையான குதிரைவாலி பொங்கல் ரெடி. tiffinsambar செய்யறதுக்கு இப்போ துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. துவரம்பருப்பு நான் வந்து அரை கப்பு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் ஊற நல்லா அலசிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ நான் பரங்கிக்காய் சேர்க்குறேன். பரங்கிக்காய் சேர்த்தா நல்லா சாம்பார் திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பரங்கிக்காவை இதோட சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு தக்காளி பழம், இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதை தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு விசிலும் வச்சு வேக விட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் அடங்கிடுச்சுங்க. நல்லா வெந்திருக்கு. நம்ம லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். இதை மசிச்சு விட்டால் சாம்பார் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணோம். இப்போ பொடி ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ சாம்பாருக்கு சில பொருட்கள் வறுக்கணுங்க பொடி ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. இது கொஞ்சம் போல் செவக்கட்டும். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு காஞ்ச மிளகாய். அதெல்லாம் நல்லா வறுபடணும். இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு நம்ம பொடி பண்ணலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், சாம்பார் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கருவேப்பிலை. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி நம்ம பருப்பு வேகும் போதே தக்காளியை சேர்த்துட்டோம். அதனால் நான் இப்போ தக்காளி எதுவும் சேர்க்கலை. இப்போ சாம்பாருக்கு தேவையான புளி, இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த புளி கொதிக்கும் போதே நம்ம வறுத்து பொடி பொடி பண்ணி வச்சுருந்த தூள், இந்த பொடியை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இது ஒன்றும் வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ இதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ கொதி வருது. நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு பருப்பை இதோடு சேர்த்துடலாம். பருப்பும் பரங்கிக்காகவும் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பும் பரங்கிக்காயும் சேர்த்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு. இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா சாம்பார் கொதிக்குதுங்க. இது மேலே கொத்தமல்லி இலை தூவிடலாம். இது மேலே கொஞ்சம் போல் நெய் சேர்க்கும்போது சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான tiffinsambar ரெடி. கருவேப்பிலை மிளகு தோசை செய்யறதுக்கு இப்போ ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட அலசின ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து நம்ம தோசை மாவோட கலந்துக்கலாம். இதை தோசை மாவில் கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை அரைச்சதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தோசை மாவில் நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் போல உப்பு சேர்த்தா போதும். நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இவ்வளோதான் நமக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசை சுட்டுடலாம். இப்போ தவா காஞ்சிடுச்சு. கருவேப்பிலை தோசை ஊற்றிடலாம்.
உங்களுக்கு எந்த அளவு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவு தேய்ச்சிக்கோங்க. நான் ரொம்ப மெல்லிசாகவும் தேய்க்கல, ரொம்ப கனமாகவும் தேய்க்கல, ஓரளவு தேய்ச்சிருக்கேன். இப்போ இது மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் செவக்கட்டுங்க. இப்போ இது நல்லா செவந்துடுச்சுங்க. இது திருப்பி போடணும்லாம் அவசியமே இல்லை, அப்படியே மடிச்சுக்கலாம். நமக்கு சூப்பரான கருவேப்பிலை தோசை ரெடி. beetroot puri செய்கிறதுக்கு ஒரு beetroot எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பீட்ரூட்டை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ beetroot ஜூஸ் எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் நெய். இப்போ இதை நல்லா பெசரிடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த beetroot ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சிக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு, அவ்வளோதான். இப்போ அதில் லைட்டாக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்புறமா பூரி பொரித்து எடுத்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவெல்லாம் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பூரியை தரட்டி பொரித்து எடுத்துடலாம். இப்போ தரட்டியாச்சுங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ பூரி போட்டுடலாங்க. இப்போ நல்லா ஒரு பக்கம் செவந்துடுச்சு. நல்லா உப்பிட்டு வருது பாருங்கள் பூரி. கலரே பார்க்க சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்துருச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான beetroot poori ரெடி. அதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செய்யறதுக்கு இப்போ ஒரு விழுது ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இப்போ திக்னஸ்க்காக முந்திரி ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குருமா தாளிக்க எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை, மூணு கிராம்பு, கூட ஒரு வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நல்லா கண்ணாடி பதம் அளவு வதங்கிடுச்சுங்க. இது போதும். இது கூட ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி குழைய வதங்கி வரணும். இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் ஒரு உருளைக்கிழங்கும் கொஞ்சம் போல் பச்சை பட்டாணியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒன்று சேர கலந்துடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு. இதெல்லாம் நல்லா கலந்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இதை சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்துட்டு இப்போ இதில் மிக்சி ஜாரை சேர்த்து அலசி தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அவ்வளவுதான். இதை மூடி போட்டு மூடி ஒரு விசில் விட்டால் போதும், சூப்பராக குருமா ரெடி ஆகிடும். அதான் ஒரு விசில் வரட்டும். இப்போ குருமா ஓப்பன் பண்ணி பார்த்துலாங்க.
இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொத்தமல்லி எடுத்து தூவிடலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான kurma ready. Instant wheat halwa செய்யறதுக்கு இப்போ அரை கப்பு சர்க்கரை, இதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்க்குறேங்க. இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை இறக்கிடலாம். இப்போ அல்வாவுக்கு தேவையான நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். இதுக்கு அரை கப்பு நெய் தேவைப்படும். இப்போ இதில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்லேயே அரை கப்பு கோதுமை மாவு இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோதுமை மாவு இந்த இதில் வறுக்கணும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கொதிக்க வச்சு வச்சுருந்த சர்க்கரையும் தண்ணியும் கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதோட இப்போ சேர்த்துக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் கட்டி தட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கிண்ட கிண்ட சரியாயிடும். இப்போ நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இப்போ கோதுமை மாவு அதிலே வெந்துடும். நல்லா ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணியாச்சு. இப்போ இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இதை வந்து இன்னொரு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து சர்க்கரையை கொஞ்சம் கேரமலைஸ் பண்ண போகிறோம். இது கலருக்காக. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கிண்டிக்கலாங்க. இது அப்படியே மெல்ட் ஆகி வரும். நல்லா மெல்ட் ஆகுது பாருங்கள். இப்போ நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இவ்வளோதான். இதை எடுத்து நம்ம அல்வாவில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ அல்வா நல்லா திரண்டு வந்துடுச்சுங்க. இவ்வளவுதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப சுவையான இன்ஸ்டன்ட் வீட் அல்வா ரெடி. இப்போ எல்லா பொருளும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம இலையில வச்சிடலாம். இப்போ இன்ஸ்டன்ட் வீட் அல்வா, தேங்காய் சட்னி, tiffinsambar, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு kuruma, குதிரைவாலி பொங்கல், கருவேப்பிலை மிளகு தோசை, beetroot poori. இந்த breakfast combo உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulagathamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.